நம்மிடம் மாற்றத்தை உருவாக்குவது ஆசிரியர் தானே தவிர வகுப்பறை அல்ல என்று சொல்லியிருக்கிறார் ஆங்கில எழுத்தாளரும் கவிஞருமான மைக்கேல் மோர்புர்கோ. பள்ளி நாட்களை நாம் ஆசைப்படும்போதே நமக்குள் அழுத்தமாக வந்து விழும் உருவம் நமக்கு பிடித்த ஆசிரியராகத்தான் இருப்பார். ஆசிரியர் நமக்கு நல்ல முறையில் சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம் வாழ்நாளெல்லாம் நம் நினைவுக்கு வரும். எல்லோருக்குமே பள்ளி நாட்களும் அங்கே கற்றுக்கொண்ட மறக்க முடியாத பாடங்களும் நிச்சயம் நினைவில் நிற்கும். ஒரு வகுப்பறையில் மாணவர்களுக்கு பிடித்த ஆசிரியர் ஒருவர் நடத்திய இரு பாடங்கள், அவை உணர்த்தும் வாழ்க்கை தத்துவங்களை விவரிக்கிறது இந்த கதை. அது ஒரு பள்ளிக்கூடத்தில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் நிறைந்த அறை. நாளில் முதல் வகுப்பு. மாணவர்கள் வகுப்பு ஆசிரியர் வருவதற்காக காத்திருந்தார்கள். அன்றைக்கு ஏனோ அவர்கள் வருவதற்கு தாமதமாகிக் கொண்டிருந்தது. ஆசிரியர் இல்லாத வகுப்பறை அதகளம்தானே, அதுதான் அங்கவும் நடந்து கொண்டிருந்தது. மாணவர்கள் உரத்த குரலில் பேசி சிரித்து கொண்டும் சத்தம் போட்டுக்கொண்டும் சிலர் பொருள்களை வீசியபடியும் இருந்தார்கள். ஆசிரியர் வந்தார். வகுப்பு கப்சிப்பென அடங்கி போனது. அந்த ஆசிரியர் மிகவும் மென்மையானவர். அதிர்ந்த குரலில் பேச மாட்டார். மாணவர்களை அரவணைத்து சொல்வார். வெறும் பாடங்களோடு நிறுத்தி கொள்ளாமல் வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை எளிமையாக உணர்த்துவதில் வல்லவர். உள்ளே வந்தவர் வகுப்பறையை ஒரு நோட்டம் விட்டார். பிறகு போர்டில் எழுத ஆரம்பித்தார். இந்த வாய்ப்பாட்டை எழுதி முடித்துவிட்டு மாணவர்களை பார்த்தார். பல மாணவர்களின் முகத்தில் சிரிப்பு ஒட்டி கொண்டிருந்தது. அவர்களில் ஒரு மாணவனை கூப்பிட்டார், உங்களுக்கெல்லாம் ஏன் சிரிப்பு வந்தது என்று. அதற்கு அந்த மாணவன், இல்லை டீச்சர், இது ரொம்ப எளிமையான வாய்ப்பாடு. நீங்களே மற்ற எல்லாத்தையும் சரியாக எழுதியிருக்கீங்க. ஆனால் ஒன்று இன்ட்டு அஞ்சு ஈக்குவல் டு மூணுன்னு எழுதியிருக்கீங்களே, இது தப்பு இல்லையா என்றான் அந்த மாணவன். தப்பு தான், காரணத்தோட தான் அப்படி எழுதினேன். நாம் ஆயிரம் விஷயத்தை சரியாக செஞ்சிருப்போம். அதையெல்லாம் இந்த உலகம் கவனிச்சாலும் மறந்துவிடும். ஏதோ ஒன்றை தப்பாக செஞ்சிருப்போம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு கேள்வி கேட்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தப்பு செய்யாமல் இருக்க பாருங்க என்றார் ஆசிரியர்.